Welcome back to my channel.
July 26.
Round 2க்கான counselling start ஆக போகுது. அதே நாள் காலையில் வந்து ரவுண்ட் 1 not allotted பையங்களுக்கு என்னென்ன காலேஜ் வந்திருக்கு, ACCEPT and UPWARD first ரவுண்டில் கொடுத்தவங்களுக்கு அதே காலேஜ் வந்திருக்கா இல்லை காலேஜ் சேஞ்சஸ் வந்திருக்கா, அது எல்லாமே வந்து இதுல தெரிஞ்சிடும். கண்டிப்பாக வந்து என்ன முடிவு வந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிறதா ஆகணும். ஸோ அதனால வந்து இப்போதைக்கு வந்து நம்மளுடைய இது என்னன்னா, நல்ல காலேஜ் நம்ம நினைச்சது ACCEPT அண்ட் UPWARDல வந்து நல்லதா வரணும்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க. ரைட். இப்போ
ஜூலை 24, 25 முதல்ல டிஎன்ஏல என்ன ப்ராசஸ் நடக்கணும்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ரவுண்ட் 2ல வேகன்சி எப்படி வரும், அதே மாதிரி ACCEPT அண்ட் UPWARDக்கு எப்படி வரும், அதே மாதிரி not allotted பையங்களுக்கு எப்படி வரும், டிக்ளைனட் UPWARD கொடுத்தவங்களுக்கு எப்படி சீட்ஸ் வரும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. டிஎஃப்சி போறவங்க ACCEPT அண்ட் UPWARD போட்டவங்க டிஎஃப்சியில போய் 5 நாள்ல வந்து அவங்களோட ஒரிஜினல் சர்டிபிகேட்டும் என்ன ஃபீஸ் பே பண்ண சொன்னாங்களோ அது அவங்க பே பண்ணியிருந்திருக்கணும். அதே மாதிரி ACCEPT கொடுத்தவங்க, ACCEPT அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும், காலேஜில் போய் வந்து சர்டிபிகேட்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு காலேஜில் வந்து என்ன ஃபீஸ் கேட்குறாங்களோ அது பே பண்ணி அங்கேயே ப்ராசஸ் முடிச்சிருக்கணும். இது 5 நாள் முடிஞ்சிருக்கணும். முடிஞ்ச உடனே என்ன நடக்கும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த 5 நாள் முடிஞ்ச உடனே அன்னைக்கே வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு காலேஜ்லயும் வந்து ஒவ்வொரு அட்மிஷன் விழுக விழுக அவங்கள்ட்ட சிக்னேச்சர் வாங்கி அலாட்மெண்ட்ல சைன் வாங்கி எல்லாமே வந்திருக்கும். இப்போ ஒரு காலேஜ்ல வந்து 350 பேர் வந்து ஒரு காலேஜ் சூஸ் பண்ணிருக்காங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸா வந்து சைன் வாங்குவாங்க. வாங்கி இதுல வந்து 350ல எத்தனை பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க, எத்தனை பேர் ஜாயின் பண்ணல. 350ல வந்து ஒரு 330 பேர் ஜாயின் பண்ணாங்க, 20 பேர் ஜாயின் பண்ணலன்னா அந்த 20 பேர் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் எந்த கம்யூனிட்டியில வந்து ஜாயின் பண்ணலன்னு அந்த ரிப்போர்ட் வந்து ஒவ்வொரு காலேஜ்காரங்களும் TNEA online டோட்டுக்கு வந்து அவங்க ரிப்போர்ட் வந்து அனுப்பணும். அதே மாதிரி வந்து டிஎஃப்சி சென்டர்லயும் வந்து என்ன ஆகும்னா, யாரு ACCEPT அண்ட் UPWARD கொடுத்துட்டு டிஎஃப்சி சென்டர் போகணும். அப்படியே டிஎஃப்சி சென்டர் போகாதவங்க நேமும் வந்து ஒவ்வொரு டிஎஃப்சி சென்டர்லையும் டோட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. ரைட், இந்த ப்ராசஸ் புரிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் வந்து
ஜூலை 24, 25.
காலைல வந்து டோட் என்ன செய்வாங்கன்னா, உங்களுடைய சர்வர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு காலேஜ் வந்து ஜாயின் பண்ணாதவங்க ACCEPT பண்ண ஜாயின் கொடுத்து காலேஜ் ஜாயின் பண்ணவங்களோட நேம் மட்டும் என்ன செய்வாங்கன்னா ரிமூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி டிஎஃப்சி சென்டருக்கு வந்து ஜாயின் பண்ணணும்னு கொடுத்தவங்க அவங்களுடைய நேமும் என்ன செய்வாங்க, அந்த நேமும் வந்து டோட்டலா ரிமூவ் பண்ணுவாங்க. புரியுதா? ஒவ்வொரு காலேஜ்லயும் வந்து அந்தந்த யார் யார் ஜாயின் பண்ணல, அதே மாதிரி அந்தந்த டிஎஃப்சி சென்டர்ல யார் யார் வரலையோ டோட்டலா வந்து எல்லாத்தோட நேமை வந்து ரிமூவ் பண்ணிட்டு, புரியுதா? அப்ப வந்து என்ன ஆகும்னா, யார் யார் ஜாயின் பண்ணலையோ அந்த நேம் மட்டும் ரிமூவ் ஆயிரும். ரிமூவ் ஆன பிறகு மறுபடியும் வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா ரீஜென்ரேட் பண்ணுவாங்க. மறுபடியும் ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் மறுபடியும் ரீஜென்ரேட் பண்ணும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பிசிஎம்ல ஒரு பையன் வந்து சிஐடி கோயம்புத்தூர் கிடைச்சிருக்கு அவனுக்கு. அவன் வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட் கொடுத்து அவன் முன்னாடி வந்து பிஎஸ்ஜி, எஸ்எஸ்என், அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி போட்டிருந்தாங்கன்னா மறுபடியும் ரீஜெனரேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஜென்ரல் ரேங்க்ல வந்து யார் யார் ரிமூவ் வரலையோ அந்த ஜென்ரல் ரேங்க் போயிட்டு கம்யூனிட்டி இருக்கிறவங்க ஓசிக்கு மாறுவாங்க. அந்தந்த கம்யூனிட்டியில வேக்கண்ட் இருந்துச்சுன்னா இந்த ஒரு பையன் வந்து என்ன ஆவானா, முன்னாடி வந்து அந்த கம்யூனிட்டியில வந்து யாராவது வந்து ஜாயின் பண்ணலன்னா அப்படியே அப்போர்ட் ஆகி ஆகி வந்து என்னது அந்த எந்த பையன் அந்த கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணலையோ அந்த இடத்துல வந்து இந்த பையனோட இது போயிடும் அந்த ரேங்க்குக்கு ஏற்ற மாதிரி. புரியுதா? அப்படிதான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா ரீசஃபிள் ஆகி உங்களுக்கு காலேஜ் மாறி வர்றது. சார், இது பாசிபிலிட்டி அதிகமான்னு கேட்டா நீட்டுக்கு போறவங்க, நீட் ரிப்பீட்டர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி வந்து அக்ரி கிடைச்சவங்க, பாராமெடிக்கலுக்காக வெயிட் பண்றவங்க, அதே மாதிரி லா எடுத்தவங்க, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் கையில வச்சிருப்பாங்க. அவங்க கண்டிப்பா வந்து இந்த 5 நாள்ல யோசிச்சு அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, கண்டிப்பா வந்து காலேஜ் ஜாயின் பண்ணாம இருந்திருப்பாங்க, இல்ல டிஎஃப்சி சென்டர் போகாம இருப்பாங்க. இந்த வேகன்சி லிஸ்ட் எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலவங்க என்ன செஞ்சிருக்கலாம்னா டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன்லேயே வந்து டிக்ளைன் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். ஸோ இது எல்லாம் மாறி வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து சஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது எந்த இடத்துல சஃபுல் அதிகமா இருக்கும்னா முதல்ல நாள் அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வெரி க்ளோஸ் இதுல வந்து சஃபுல் ஆகிறான வாய்ப்பு கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 198, 199 இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க மேக்சிமம் வந்து விட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க வரலன்னா மாறும். அப்படி இல்லைன்னா ஸ்டிக் டவுனா அங்கே இருக்கும். கண்டிப்பா வந்து பெரிய சேஞ்சஸ் எங்கே இருக்கும்னா, கண்டிப்பா சஃபுல் எங்கே அதிகமா இருக்கும்னா 180ல இருந்து 195 வரை இருக்கிறது வந்து நிறைய சஃபுல் ஆகும். ஏன்னா எல்லாருமே வந்து அவங்க நினைச்ச காலேஜ் வேற குரூப் வந்திருக்கு, எல்லாருமே அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் போட்டிருக்காங்க. இப்போ 180 பையனும் அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் போட்டிருக்கான், 182 பையனும் போட்டிருப்பான், 185 பையனும் போட்டிருப்பான், 190 பையனும் போட்டிருப்பான், 195 பையனும் போட்டிருப்பான். அப்ப என்ன ஆகும்னா முதல்ல யாரா ஒரு பையன் வந்து ஜாயின் பண்ணலைன்னா நம்ம சீட்டு கட்ட மாதிரி தான், புரியுதா? அப்படியே சீட்டு கட்ட அப்படியே சரிஞ்சு விடுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பையன் வந்து டிஎஃப்சி சென்டர்லயோ காலேஜ்ல ஜாயின் பண்ணலன்னா அந்த வேகன்சி அந்த கம்யூனிட்டில வந்துச்சுன்னா டக்குன்னு அடுத்த அக்செப்ட் யார் கேட்டிருக்கா, அடுத்த கேட்டிருக்கா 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 கேட்டிருக்கான்னு சொல்லி என்ன ஆகும், ஒரு பையன் வந்து வரலனாலும் டோட்டலாவே வந்து அதுக்கான இது மாறுறதுக்கான அப்படியே சேஞ்சஸ் ஆயிரும். ஸோ அதனால வந்து எல்லாருமே நம்பிக்கையா இருங்க. ஃபர்ஸ்ட் வந்து சீட் அலாட்டட் யார் யாருக்கு வரும்னா, accept and upward, decline and upward கொடுத்தவங்களுக்கு தான் முதல்ல ஆகும். இவங்களுக்கு எல்லாமே சீட் அலாட் ஆன பிறகுதான் ரவுண்ட் 2க்கான வேகன்சி பொசிஷன் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Accept and upward, decline upward இந்த மாதிரி கொடுத்தவங்களுக்கு சீட் எல்லாம் அலாட் ஆயிரும். அந்த போது இவங்களுக்கெல்லாம் சீட்டு மாறி வந்திருக்கும், இல்ல சீட் அலாட் ஆகி வந்த பிறகு ரிமைனிங்ல வந்து வரலட்டினா தான் வந்து அது என்ன ஆகும்னா ரவுண்ட் 2ல வந்து வேகன்சி லிஸ்ட்ல டோட்டலா வரும். இப்போ ரவுண்ட் 2 மாணவர்கள் எப்படி இருக்கும்னு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து ரவுண்ட் 1 கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கான கோர்சஸ் வந்து ஒரு டாப் ஒரு 20 காலேஜஸ், சென்னையில ஒரு 10 காலேஜ், கோயம்புத்தூர்ல ஒரு 5 காலேஜ், சவுத்ல ஒரு 2-3 காலேஜ், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 20 காலேஜஸ்ல மட்டும்தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு 20 காலேஜஸ்ல மட்டும்தான் பியூர் கம்ப்யூட்டர் சயின்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, computer science and engineering, electronics and communication, இந்த 2 பிரான்ச்சஸ் மட்டும்தான் வந்து அதிகமா வந்து அந்த டாப் 20 காலேஜஸ்ல வந்து ஃபுல் ஆயிருக்கு. புரியுதா? சோ அதனால வந்து அந்த கம்ப்யூட்டருக்கான அலைடு பிரான்ச்சஸ் இருக்குல்ல, AIDS, cyber security, IoT, blockchain management, computer and communications, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எல்லா காலேஜஸ்லயும் வேகன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து இப்போ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் EC மட்டும்தான் அந்த டாப் 20 காலேஜஸ்ல ஃபில் ஆயிருந்திருக்கலாம். அதர் தென் வந்து அதுக்கான electronics VLSI, electronics and computer இந்த மாதிரி கோர்சஸ்லாம் கண்டிப்பா இருக்கும். நீங்க யாருமே வந்து ரவுண்ட் 2 மாணவர்கள் வந்து பயப்படணும் அவசியமே கிடையாது. என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து நீங்க காலேஜோட லிஸ்ட் மட்டும் நீங்க நோட் பண்ணுங்க. காலேஜோட லிஸ்ட் பண்ணும்போது எப்பவுமே ரவுண்ட் 1 மாணவர்கள் எப்படி பண்ணுவாங்கன்னா டாப்ல இருக்கிற மாதிரியே வந்து காலேஜஸ் நீங்க முதல்ல நோட் பண்ணி வைங்க. அந்தந்த கம்யூனிட்டியில வேகன்சி இருந்தா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது நீங்க முன்னாடி வைங்க. கண்டிப்பா வந்து அந்த டாப் 20 காலேஜஸ்ல இங்கேயும் அங்கேயும் 1 2 இருக்கும். கண்டிப்பா வந்து எஸ்சி கம்யூனிட்டியில சீட்ஸ் கண்டிப்பா இருக்கும். புரியுதா? எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இந்த 3 கம்யூனிட்டியில வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா காலேஜஸ்லயும் வேகன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த டாப் 20 காலேஜ்ல வந்து இந்த 2-3 குரூப் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சிக்கலா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த பிரான்ச்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய டஃப் இருக்காது. ஸோ அதனால வந்து இப்போதைக்கு நீங்க வந்து காலேஜஸ் வந்து நோட் பண்ணி வைங்க.
ஜூலை 26ஆம் தேதியிலேருந்து நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணிக்கலாம். மொத்தம் ஜூலை 26, 27, 28. தயவு செய்து வந்து ஜூலை 26ஆம் தேதி வந்து சாய்ஸ் லிஸ்ட் பண்ணாதீங்க. மெயினாக வந்து எந்த ஒரு யூடியூப் சேனலும் பார்க்காதீங்க, என் சேனலும் பார்க்காதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து அந்த காலேஜ் சீட்டு இல்லை, அது இல்லை, இது இல்லை, அப்படியே கூவி கூவி வந்து எல்லாருமே உங்களை பயமுறுத்தலை தான் செய்வாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுற வரை வந்து நீங்கள் வேக்கன்சி லிஸ்ட்டு ரிலீஸ் ஆகும், அதை மட்டும் பாருங்கள். அப்படி இல்லாட்டினா வந்து உங்களுடைய login ID, user name, password போட உங்கள் லாகின் ஐடிக்குள்ளே போனீங்கன்னா அதுலேயே வந்து ஒவ்வொரு ஓசிலையும் பிசிலையும் என்னென்ன சீட் இருக்குன்னு தெரியும். அதை வச்சே வந்து நீங்கள் சாய்ஸ் பண்ணலாம். தயவுசெய்து என் சேனல் கூட பார்க்காதீங்க.
நீங்க எதை பார்க்கணும்னா வேகன்சி லிஸ்ட் நீங்க ஓப்பனாவே பார்க்கலாம். அப்படி இல்லையா உங்களுடைய லாகின் குள்ள போய் ஒவ்வொரு காலேஜ்ல பார்த்தாவே வந்து உங்களுக்கு சீட் தெரிஞ்சிடும். காலைல 10 மணிலிருந்து உங்களுடைய லாகின் போனாவே ஒரு காலேஜ் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அந்த காலேஜ்ல என்னென்ன சீட் இருக்குன்னு பாத்துக்கலாம். இல்ல ஓவராலா பார்க்கணும்னா வேகன்சி லிஸ்ட் ஆஃப்டர் ரவுண்ட் 1 சொல்லி வரும். அதை டவுன்லோட் பண்ணுங்க முதல்ல. அதை டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து எந்தெந்த மாதிரி காலேஜ் வந்து நீங்க படிக்க விரும்புறீங்களோ, ஏற்கனவே நீங்க வந்து இப்போதைக்கு அந்த காலேஜ் லிஸ்ட் எழுதி வச்சுக்கிட்டு அந்த காலேஜ்ல வந்து ஓசியில எத்தனை சீட்டு, உங்க கம்யூனிட்டியில எத்தனை சீட்டு, ஓசியில ஒரு 3 சீட் இருக்கு, உங்க கம்யூனிட்டியில ஒரு 20 சீட் இருக்கு. அதே மாதிரி எல்லா காலேஜ்லயும் ஓசி அண்ட் உங்களுடைய கரஸ்பாண்ட் கம்யூனிட்டியில இருக்க சீட் எல்லாமே நீங்க நோட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த காலேஜ்ல சீட் இருக்கா இல்லையா, நான் ஒரு காலேஜ் சீட் இருக்குன்னு நினைச்சு சீட் இல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு அந்த வருத்தங்கள்லாம் இருக்கும். அதனால கூலா இருங்க. பண்ண வேண்டியது என்னன்னா ஒவ்வொரு காலேஜ்லயும் ஓசிலையும் உங்களுடைய கரஸ்பாண்ட் கம்யூனிட்டிலையும் எத்தனை எத்தனை சீட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா நீங்க நோட் பண்ணி வைங்க. ரைட் சார், இந்த பாசிபிலிட்டிஸ் ரவுண்ட் 2ல எப்படி சார் வந்து காலேஜஸ் கிடைக்கும்னா, அந்த டாப் 50 காலேஜஸ் இருக்குல்ல, இந்த டாப் 50 காலேஜஸ்ல வந்து 165 வரை இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் எல்லாமே அவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புரியுதா? டாப் 50 காலேஜஸ் எந்த யூடியூப் சேனல் சொன்னாலும் அந்த ரேண்டம்ஸ் இருக்குல்ல, அதுல வந்து ஏன் 160 வரை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். நீங்க அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது எப்பவுமே வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட பிரான்ச்சஸ் முன்னாடி வைங்க. எல்லாருமே என்ன வைக்க போறீங்க? Computer science, AIDS, cyber security, இந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடா 3 நாள் வைங்க. அப்புறம் ஈஸி, இந்த மாதிரி வச்ச பிறகு நீங்க காலேஜே தான் எல்லாருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நீங்க காலேஜ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா கோர் சைமில்டேனியஸா அதே நீங்க அந்த காலேஜ் ஓப்பன் பண்ணும்போது கோரே நீங்க சேர்த்து வச்சிருங்க. கோரே நீங்க சேர்த்து வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு டாப் காலேஜஸ்ல சீட்ஸ் கிடைச்சிரும். கோர்னா என்னன்னா ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில், அதே மாதிரி E&I, chemical, biotechnology, biomedical, இந்த மாதிரி வந்து டாப் காலேஜஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்கும். தைரியமா வந்து நீங்க எல்லாம் சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து 160க்கு மேலே கீழே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஒரு பெரிய சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா சார் நம்ம காலேஜ்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா, டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி ஒரு டைலமால இருப்பீங்க. அதனால வந்து நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க பேலன்ஸ்டா போயிருங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் காலேஜுக்கு கொடுங்க. இல்ல சார் நான் வந்து கம்ப்யூட்டர் தான் நான் பிரான்ச் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த டாப் 50க்கு அப்புறம் இருக்கிற எல்லாமே நல்ல காலேஜஸ் தான். நான் டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து உங்களுக்கு நான் இது வைக்கிறேன். ஒவ்வொரு ஜோன்லயும் வந்து போன வருஷம் ரவுண்ட் 2ல அதிகமா ப்ரிஃபர் பண்ண காலேஜ், அந்த காலேஜ் ஆர்டர் வைஸாவே நீங்க வச்சுட்டாவே உங்களுக்கு என்ன இருக்கும், நல்ல காலேஜ்ல சீட்ஸ் இருக்கும். அதனால வந்து யாருமே பதட்டப்படாதீங்க, கூலா இருங்க. நல்ல காலேஜ்ல நல்ல சீட் கிடைக்கும். அதுவரை என்னது, like, comment, share, subscribe. Bye bye.